வரவேற்புரை வழங்க வருகிறார் கம்பன் அறநிலை தலைவர் திரு எஸ்எல்என்எஸ் பெரியண்ணன் அவர்கள்.
பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய நாகாலாந்து மாநிலத்தின் ஆளுநர் இல கணேசன் அவர்களே, மரியாதைக்குரிய கோவிலூர் ஆதீனகர்த்தா அவர்களே, மாண்புமிகு நீதியரசர் திரு நீதியரசர் அவர்களே, புகழ்பெற்ற பேச்சாளர் திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களே, எங்களது அழைப்பை ஏற்று திரளாக வந்துள்ள தமிழ் அறிஞர் பெருமக்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அத்தனை பேரையும் முதற்கண் வணங்கி மகிழ்கின்றேன். விடுதலை போராட்ட வீரரும் பலமுறை சிறை சென்று விடுதலைக்காக சுதந்திர போராட்டத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட நமது சா. கணேசன் கம்பன் அடிப்பொடியார் அவர்கள் 1939ஆம் ஆண்டு இந்த கம்பன் கழகத்தை கம்பனின் புகழ் பரப்புவதற்காக ஒரு பெரிய நோக்கத்தோடு தொடங்கி வைத்தார்கள். அது முதல் 87 ஆண்டுகளாக, இது 87வது ஆண்டு, 87 ஆண்டுகளாக ஒரு தொய்வில்லாமல் இந்த கம்பன் அறநிலை தொடர்ந்து இந்த கம்பன் விழாவை சிறப்பாக செய்து வருகிறது. இந்த மேடையிலே ஏறாத தமிழ் அறிஞர்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு நமது அடிப்படை ஐயா அவர்கள் பல தமிழ் அறிஞர்களை உருவாக்கியதோடு மட்டுமல்லாமல் பல இளைஞர்களையும் தமிழ் ஆர்வம் மிக்கவர்களாக மாற்றியவர்கள். அவர்கள் இந்த விழாவினை தொடர்ந்து நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் இந்த ஆண்டு நம் கம்பன் விழா சீரும் சிறப்புடன் நடைபெறுவதற்கு மிகவும் முக்கியம் நமது நாகாலாந்து ஆளுநர் திரு இல கணேசன் அவர்களின் வருகை. அது மிகவும் பெருமைக்குரியது. ஒரு ஆளுநர் நமது விழாவிலே பங்கேற்று நமக்கு எல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சியினை தந்துள்ளார்கள். அவர்களை உங்கள் அத்தனை பேரின் சார்பாகவும் அறநிலையத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் வருகைக்கு வரவேற்பு கூறிய வணங்குகிறேன். அடுத்து நமது நீதி அரசர் அவர்கள் இன்று ஒரு முக்கியமான மதியம் முக்கியமான வேலைகள் இருந்தாலும் நம் கம்பன் அறநிலையத்தார் முன் நேரில் சென்று அழைப்பு விடுத்த போது கண்டிப்பாக வருகிறேன் என்று சொன்னார்கள். இன்று நம்மிடையே வந்துள்ளார்கள். அவர்கள் ஒரு நல்ல பல தீர்ப்புகளை தந்து புகழ்பெற்ற ஒரு நீதியரசர். அவர்கள் நம்மிடையே இன்று வந்திருப்பது மற்றொரு பெருமைக்குரிய விஷயம். அவர்களையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். அடுத்து நமது கோவிலூர் ஆதீனகர்த்தா சுவாமிகள் அவர்கள் நம் கம்பன் அறநிலையின் ஒரு உறுப்பினர், நம் கம்பன் மெட்ரிக் பள்ளியின் தாளாளர், ஒரு நல்ல ஒரு தூணாக இருந்து செயலாற்றுபவர்கள். இந்த ஆண்டு நமக்கு இந்த விழாவினை ஏற்பாடு செய்வதிலே பெரும் துணையாக இருந்து நல்ல அறிஞர்களை, நல்ல பேச்சுக்குரிய பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கும் உங்கள் அத்தனை பேரின் சார்பில் வரவேற்பினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நமது புகழ்பெற்ற பேச்சாளர் திருமதி பாரதி பாஸ்கர், தமிழ்நாடு மட்டுமல்ல உலகமே அறிந்த ஒரு பேச்சாளர், தமிழிலே முன்னிலை பேச்சாளர். அவர்கள் இன்று நம்மிடையே வந்துள்ளார்கள். இன்று காலையிலே நமது கம்பன் அடிப்பொடியை பற்றியும் கம்பன் நமது விழாவை பற்றியும் நமது கம்பன் கழகம் தாய்க்கழகம் கழகம் என்பதையும் குறிப்பிட்டு ஒரு சிறிய கிளிப்பிங், அதாவது சிறிய ஒளிவடிவு அமைப்பு ஒன்று ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அது இன்றைய தற்சமயம் கிட்டத்தட்ட 26 வியூவர்ஸ் பார்வையாளர்களிடம் இந்த செய்தி சென்றடைந்திருக்கிறது. அவர்களின் இந்த முயற்சிக்கு எங்களுடன் இந்த ஆண்டு விழா, இந்த ஆண்டை அத்துணை பேருக்கும் இந்த நாடு கடந்து எல்லை கடந்து நம்முடைய விழா, இந்த விழா தெரியும் அளவுக்கு அவரது அந்த ஒளிநாடா, சிறிய ஒளிநாடா கொண்டு சென்றுள்ளது. அவர்களுக்கு நன்றி பாராட்டுகிறேன். இந்த நேரத்திலே அவர்களையும் வணங்கி வரவேற்கிறேன். அடுத்து எங்களுக்கு கம்பன் அறநிலை உறுப்பினர்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு அரண்மனைக்கு தூணாக மட்டுமல்லாமல் எனக்கு உறுதுணையாக இரு கரங்களாக இருந்து செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களையும் வரவேற்கிறேன். இந்த ஆண்டு ஒரு புது முயற்சியாக கல்லூரி மாணவர்களுக்கு தமிழ் ஆர்வத்தை உண்டு பண்ணவும் கம்பனை பற்றி மேலும் தெரிந்து கொள்ளவும் அவர்களும் தன்னார்வத்தோடு ஈடுபடவும் பேச்சாற்றல் பெறவும் கூடிய வகையிலே ஒரு பேச்சு போட்டியை கிட்டத்தட்ட 20 கல்லூரிகளில் உள்ள மாணவர்களை அழைத்திருந்தோம். அந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் 2 பேர் நாளை விழாவிலே திரு நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்களும் அடுத்து முன்னிலை வரைக்கும் நமது தா ராமலிங்கம் அவர்களுடன் இணைந்து பேசுவதற்கு வாய்ப்பளித்துள்ளோம். புது இளைஞர்களை பேசுவதற்கு இந்த மேடை உதவ வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதையும் செய்துள்ளோம். அந்த போட்டியாளர்களை வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்த நடுவர்கள் இங்கு வந்துள்ளார்கள். அவர்களது நேரத்தையும் உழைப்பையும் கொடுத்து அந்த அத்தனை மாணவர்களை மதிப்பீடு செய்து இருவரை தேர்ந்தெடுத்து கொடுத்த நடுவர்களையும் இங்கு வந்துள்ள அத்தனை பேரையும் வரவேற்கிறேன். மேலும் எங்கள் இந்த விழாவிற்கு எப்பொழுதுமே SMS பள்ளி ஆசிரியர்கள் உதவிடுவார்கள், அவர்களையும் வரவேற்கிறேன். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்கிறேன். சேம்பர் ஆஃப் காமர்ஸ் வந்துள்ளார்கள், ரோட்டரி நண்பர்கள், மற்ற லயன்ஸ் நண்பர், வாக்கர்ஸ் கிளப் நண்பர்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்கிறேன். கம்பன் கற்பகப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் இங்கு வந்துள்ள தாய்மார்கள், குழந்தைகள் அத்தனை பேரையும் வரவேற்பதிலே மகிழ்கின்றேன். இன்று முக்கியமாக நமது அண்ணாமலை பல்கலைக்கழகம் மேனாள் துணை ஆளுநர் திரு கதிரேசன் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வருகையை தெரிவிக்கிறேன், வரவேற்பு தெரிவிக்கிறேன். மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் மற்றும் மாஜிஸ்ட்ரேட் காரைக்குடி திரு கார்மேகம் கண்ணன் அவர்கள், விரைவு நீதிமன்றம் நீதிபதி திரு ஜெயபிரதா, திருமதி ஜெயபிரதா அவர்கள் இன்று வந்துள்ளார்கள். அவர் சிறப்பு சேர்த்துள்ளார்கள். அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.